வணக்கம் ValaiTamil America நேயர்களே, தற்போது நம்மோடு மகேந்திரன் பெரியசாமி வாசிங்டன் வட்டார தமிழ் சங்கத்திலிருந்து இணைந்திருக்கிறார். இந்த FeTNA 38 நிகழ்ச்சியில் கலந்து கொண்டது குறித்து அவருடைய கருத்து என்னவாக இருக்கிறது என்பதை கேட்போம். ஐயா வணக்கம்.
வணக்கம். எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்குங்க ஐயா.
மகிழ்ச்சி.
இந்த FeTNA 38 விழாவில் கலந்துக்கிட்டீங்க, அதை பற்றி உங்களுடைய கருத்தை பகிர்ந்துங்க.
ம்.
எப்படி இருந்தது விழா, எப்படி இருந்தது?
நிச்சயமா, நிச்சயமா. அனைவருக்கும் வணக்கம். மிக முக்கியமாக நமது வலைத்தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். என்னோட பேர் மகேந்திரன் பெரியசாமி. இங்கே வசிப்பிடம் வாஷிங்டன் டிசி, சொந்த ஊர் திருச்சி. இப்போது ஏறத்தாழ ஒரு 10 ஆண்டுகளுக்கு மேலே வந்து பங்கேற்றுட்டு இருக்கேன் இந்த பேரவை. அது முழுக்க முழுக்க வட அமெரிக்க தமிழ் சங்கங்களுடைய கூட்டமைப்பாக இருக்கிறது ஒன்று. அதே சமயம் ஒரு யாதும் ஊரே யாவரும் கேளீருங்கிறத வந்து இங்கு எந்தெந்த மாகாணத்தில் இருந்தாலும் கூட எல்லாரும் வந்து ஒரே குடைக்குள் ஒரே கட்டடத்தில் வந்து இருந்து அதை அந்த வந்து கொண்டாடுறதுங்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல ஒன்று. ஒன்று நமக்கான மொழி, கலை, இலக்கியம், பண்பாடு இது சார்ந்த முன்னெடுப்புகள் ஒன்று. அதே போல் உறவுகளை சந்திப்பது என்பது ஒன்று. நிறைய விருந்தினர்கள், உள்ளூர் விருந்தினர்களும் சரி, அதே போல் வெளியிலிருந்து வருபவர்களும் சரி, வெளிநாட்டிலிருந்து வருபவர்களும் சரி, அது வந்து இன்னும் நாளுக்கு நாள் வந்து இன்னும் அதோடைய எண்ணிக்கை பெருக்க ஒன்று.
எண்ணிக்கை பெருகிக் கொண்டே செல்கிறது.
அதே மாதிரி அந்த உறவு பெருக்கம். ஏன்னா நான் சொன்னது மாதிரி இப்போ 10 ஆண்டு, 20 ஆண்டு, 30 ஆண்டு, 38 ஆண்டு அந்த மாதிரி வருபவர்கள் இருக்காங்கல்ல, அவங்களுக்குள்ள அந்த ஒரு பாண்டிங்கை நம்மளால் கவனிக்க முடியும் எப்பயுமே. அது ஒரு சிறப்பு. அதே போல் இந்த முறை வந்து அந்த கீழடி சார்ந்த அந்த வர்ச்சுவல் ரியாலிட்டி ஒரு இது ஒன்று வச்சுருந்தாங்க. அதெல்லாம் ரொம்ப சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் அதெல்லாம் பார்க்குறது ரொம்ப நல்லா இருந்தது. அதே மாதிரி இந்த மருதிருவர், அது ரொம்ப அருமையான ஒரு நாடகம்.
நாடகம் அருமையாக இருந்தது. ஆமாங்க.
ஆமாம், முதல் பாகமாக வந்து பால்டிமோரில் ஒரு கிட்டத்தட்ட 10 ஆண்டுகளுக்கு முன்னாடி பண்ணாங்க. இது வந்து ஒரு கிட்டத்தட்ட இரண்டாவது பாகம் போல் அது ஒரு இது இருந்தது. ரொம்ப அட்டகாசமாக இருந்தது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி ஒவ்வொரு முறையும் ஒரு புது எழுச்சி. இந்த முறை விளையாட்டுலாம் பண்ணுறதா சொல்லியிருந்தாங்க. அது ஒன்றும் எனக்கு தெரியல, அது மாதிரி இருந்திருக்கலாம். ஏன்னா நானும் ஒரு மரத்தான் கோச்சும் ரன்னரும் கூட அது சார்ந்தெல்லாம் கூட இருக்கிறதா சொன்னாங்க. அது ஒரு முன்னெடுப்பாக பார்க்குறேன். இன்னொன்று வந்து நம்மளோட இதில் இந்த மூவிக்கு வந்து குறும்படத்துக்கான ஒரு இது உண்டு. ஆனால் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஒரு ஃபீச்சர் ஃபில்மாக வந்து வச்சு ஒரு பெரிய தேட்டரையே ஓப்பன் பண்ணி அதில் பல முன்னணி இயக்குநர்கள்லேருந்து கதாசிரியர்கள்லேருந்து எல்லாருமே வந்து பண்ணதுங்கிறது ரொம்ப சிறப்பு. இந்த முறை இன்னும் கூட அதிகமாக நம்மளுடைய இந்த ஸ்பெஷல் நீட்ஸ் சில்ட்ரனுக்காக பண்ணுற அந்த ஒரு பேரலல் செஷன் ஆகட்டும், அது மாதிரி நிறைய பேரலல் செஷன்ஸ் இருந்தது. நீங்கள் இது மாதிரி மீடியாலாம் வந்து இதை இன்னும் அடுத்த நிலைக்கு எடுத்துகிட்டு போகிறது, உலகம் முழுக்க வந்து எடுத்து போய் கொடுக்கறதுக்கு அகம் நிறைந்த வாழ்த்துக்கள்.
நன்றிங்க.
நிச்சயம் இன்னும் நிறைய நடக்கட்டும், செயற்கரிய செய்வோம்.
நிச்சயமா நிச்சயமா ஐயா. உங்கள் வாழ்த்துக்களுக்கு நன்றிங்க ஐயா.
நன்றி, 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 வணக்கம்.
நன்றி நன்றி நன்றி.